இன்று செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணி அளவில் கோவை ரயில் நிலையம் அருகில் உள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கொலை வழக்கு குற்றவாளி மீது பாய்ந்தது குண்டர் தடுப்பு சட்டம். கோவை மாவட்டம் நெகமம் காவல் நிலைய பகுதியில் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கருப்பசாமி மகன் மணிகண்டன் என்கிற மணி என்ற நபர் சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் என்பவரை கொலை செய்த குற்றத்திற்காக மணிகண்டன் என்கிற மணி மீது நெகமம் காவல் நிலைய ஆய்வாளர் கொலை வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தார். ஏற்கனவே குற்ற செயல்களில் ஈடுபட்டும் தொடர்ந்து பொது அமைதிக்கும் சட்டம் ஒழுங்கிற்கும் பாதகமான செயலில் ஈடுபட்ட குற்றத்திற்காக மணிகண்டன் என்கிற மணி என்பவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் பரிந்துரை செய்தார். அப்பரிந்துரையின் பேரில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் மேற்கண்ட நபர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பித்தார். அவ்வுத்தரவின் அடிப்படையில் கொலை வழக்கு குற்றவாளியான மணிகண்டன் என்கிற மணி என்பவரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைத்தனர். மேலும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் செயலில் ஈடுபடுபவர்கள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை தொடரும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எச்சரித்துள்ளார். இந்த வருடத்தில் இதுவரை கோவை மாவட்டத்தில் 44 நபர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.